இங்கிலாந்துல நடக்கிறது இப்ப ஆர்ப்பாட்டம் இல்ல, கலவரம்.
வணக்கம் தமிழர்களே. எங்கே ஓடி ஓடி போய் ஒளிஞ்சாலும் நமக்கென்று ஒரு சொந்த நாடு இருக்கிற மாதிரி வராது. பல தமிழர்கள் வெள்ளக்காரன் நாட்டில் இருந்து கொண்டு, வெள்ளக்காரன் உடுப்பை போட்டுக்கொண்டு, வெள்ளக்காரன் கொடியை போட்டுக்கொண்டு, நாங்கள் வெள்ளக்காரங்கள், எங்களுக்கு இனிமேல் தமிழர் தேவையில்லை, எங்கட நாடு தேவையில்லை என்றெல்லாம் பல பேர் பல கொடியை பிடிச்ச, நாங்கள்லாம் கெனேடியன், நாங்கள்லாம் பிரிட்டிஷ், நாங்கள்லாம் ஃப்ரெஞ்சு, நாங்கள்லாம் ஜெர்மன் என்று சொல்லி கொண்டிருந்தீங்க. இப்போ பிரித்தானியாவில் நடக்கிறது பார்த்தீங்களா? தமிழர்களுக்கு எப்படி இலங்கையில் அடித்து விரட்டுனாங்களோ அதே மாதிரி நடக்குது பிரித்தானியாவிலையும். தமிழர்களே, எங்கே ஓடி ஓடி போய் ஒழிச்சாலும் பிரயோசனம் இல்லை. நாங்கள் ஒரு இடத்துல நின்று எங்களுக்கென்று ஒரு நாடு கிடைச்சி பெற்று சண்டை பிடிச்சி என்னமோ செஞ்சு எடுக்கணும். இப்படியே விட்டு விட்டு கொண்டு போனீங்கன்னா இப்போ பிரித்தானியாவில் நடக்குது, ஐரோப்பா முழுவதும் நடக்கும். இப்போ பல ஃபின்லாண்டில், பிரான்ஸில் எல்லாம் அந்த இமிக்ரன்ஸுக்கு எதிரானவர்கள் அரசியலுக்கு வரத்தோங்கிறாங்க. இப்போ அவங்க வந்தால் இப்படித்தான் என்ன செய்வாங்கன்னா, அவங்களே நேரடியாக செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் பேரை கீழே இருக்கிறவங்கள கிளப்பி விட்டுருவாங்க. இப்போ இலங்கையிலே எப்படி அரசாங்கம் வந்து சப்போர்ட்டோட தான் அங்கே பொக்ரம் நடந்தது, அதாவது கலவரம் நடந்தது. இப்போ அண்ணன் சொல்கிற மாதிரி இது வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லை, இது கலவரம். முழங்கோ அடித்து துரத்துறாங்க, இமிக்ரன்ஸின் கடையை உடைக்கிறாங்க, இடிக்கிறாங்க, பஸ்ஸுகள் எல்லாம் கொளுத்துறாங்க, குப்பையெல்லாம் தூக்கி போடுறாங்க. எல்லாம் காணொலியெல்லாம் நான் இதில் சேர்க்கணும்னு சேர்த்தா போய் இந்த அதை வந்து ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அதை விட நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க காணொலியில். சரியோ? பல அந்த எப்படி ஒரு இனப்படுகொலை ஒரு வீதியில் பார்த்தா கடையில் எரியுது, உடைஞ்சிருக்கு, சாமான் களவெடுக்கிறாங்க, ரோடு முழுக்க எல்லாம் உடைஞ்சது, கார் பிரண்டு இருக்கு, இப்படி இந்த படத்தில் காட்டுற மாதிரி உண்மையாக நடக்குது பிரித்தானியாவில். இப்படித்தான் தமிழர்கள். இப்போ இந்த பல தமிழர்களுக்கு தெரியாது இனப்ப கலவரம் எப்படி இலங்கையில் நடந்ததுன்றது தெரியாது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்து அந்த இமிக்ரன்ஸின் கடையெல்லாம் பார்த்து அடிச்சு உடைச்சு களவெடுக்கிறாங்க. எல்லாம் சும்மா கடைக்குள்ள வந்து சும்மா சாமானை தூக்கி அடித்து உடைச்சி இதெல்லாம் செஞ்சு கொண்டு போகிறாங்க. மக்களே, எங்களுக்கு தமிழனுக்கு என்ற நாடு இருக்குது, நாங்கள் அதை அடித்து பிடிக்கணும். நீங்கள் இப்படியே திரும்ப திரும்ப வெள்ளக்காரன் நல்லவன்டாப்பா, எங்களுக்கு தான் நல்ல அடைக்கலம் கொடுத்தவன்டாப்பா என்று இந்த நாய் போல நன்றி கடனோடு இருக்கிற தமிழர்களே, உங்களுக்கும் ஒரு நாளைக்கு அடி விழும். உங்களுக்கு அடி விழும், இல்லை உங்களோட பிள்ளைகளுக்கு அடி விழும். இப்படித்தான் உங்களுக்கு வர வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்றும் வராமல் போகும். ஒரு எப்படியோ நல்ல வடிவாக உயர்ந்து ஒரு முன்னேற்றத்தில் வரைக்குள்ள தான் உங்களுக்கு அடிப்பாங்க. ஏன்னா அது வரைக்கும் அவனுக்கு பிரச்சனை இல்லை. அவன் அவன் அந்த நீங்கள் வளர்ச்சி அடையக்கு தான் நான் பொறாமல் வருது. அடே இவங்கள் வேடா பெரிய பில்டிங்கில் பெரிய வீட்டில் இருக்காங்களா, அந்த மாதிரி காசு வச்சுக்காங்க, சரி கடை எல்லாம் வச்சுக்காங்க, அந்த பொறாமல் வருது. அதுக்காக தான் அடிக்கிறாங்க. சரியோ?
மக்களே காணும் இந்த இந்த வெள்ளைக்காரனுக்கு வால் பிடிச்சு நாய் போல வாலாட்டி கொண்டிருந்ததெல்லாம் காணும். தமிழர்களே, தமிழனுக்கென்ற ஒரு நாடு வேணும். அதுக்காக உழையுங்கோ, அதுக்காக கருத்துக்களை பகிருங்கோ. அதை விட்டுட்டு நாங்கள் வெள்ளைக்காரன் எங்களுக்கு தமிழனுக்கு ஏன் நாடு வேணும், இங்கே வெளிநாட்டில் இருக்கே இல்லையா நீங்கள் என்று சொல்ல, எங்கள் கனடாவிலேயும் இது செய்வாங்க, கனடாலேயும் இது கெதியில் வரும், கனடாலேயும் அப்படி ஒரு கட்சி வரும். ஒரு இப்போ இல்லாட்டி எப்பயோ ஒரு காலத்தில் ஒரு கட்சி வரும். இப்போ ஐரோப்பா எல்லாம் அது நடக்க துவங்க ஆட்டோமேட்டிக்காக கனடா வரும். என்னடா எல்லாம் வெள்ளைக்காரன் தானே, அது எல்லாம் ஒரே மாதிரி தான் நடக்கிறது. இவங்க எல்லா நாடுகளும் ஒரு வித்தியாசம் வித்தியாசமாக நடக்கிறது இல்லை, எல்லாமே ஒரே மாதிரி தான் நடக்கும். அப்போ ஒரு அங்கே எல்லாம் ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு என்ன இடதுசாரியோ வலதுசாரி தீவிரவாத அரசியல் ஒன்று வரைக்குள்ள இங்கேயும் அதே வரும். அப்போ வரைக்குள்ள இங்கேயும் அடிப்பாங்கல்லாம், இங்கேயும் அதெல்லாம் நடக்கும். ரைட்டோ? தமிழர்களே, தமிழனுக்கு ஒரு நாடு வேணும். என்னதான் எந்த நாட்டில் அடிச்சு துரத்தினாலும் கடைசியில் ஓடிப்போய் இருக்கிறதுக்குன்ற ஒரு நாடு வேணும் எங்களுக்கு. அதுக்காக உழையுங்கோ, அதுக்காக கருத்தை பரப்புங்கோ. நீங்கள் அதை விட்டுட்டு வெள்ளக்காரண்ட நாட்டில் நாங்கள் இருந்து கொண்டு நாங்கள் சேஃபாக இருக்கிறோம்னு யோசியாதீங்கோ. சேஃப் இல்லை. எப்படியோ ஒரு காலத்தில் அடித்து துரத்துவாங்க. இப்போ பிரித்தானியாலே இப்போ எத்தனையோ வருஷங்களுக்கு பிறகு இப்போ திரும்ப நடக்குது. அப்போ இப்படித்தான் இப்போ கனடாவில் நடக்காட்டியும் உங்களோட பிள்ளைகள் காலத்தில் இருந்தாலும் நடக்கும். அப்போ எல்லாம் பெரிய இதாக வரும். சரியோ? ஸோ மக்களே, இது இந்த செய்தியெல்லாம் வர்ற மாதிரி இது வந்து ஆர்ப்பாட்டம், என்ன அகிம்சை வழி ஆர்ப்பாட்டம் இல்லை, இதெல்லாம் வன்முறை கலவரம். விளங்குதா? இந்த இந்த கனடாவில் ஃப்ரீடம் கான்வாய் செஞ்சோன்னு அதெல்லாம் என்ன வன்முறை வயலன்ஸ் அப்படி இப்படி இல்லாமல் ஆர்ப்பாட்டம் எல்லாம் சொன்னாக்கள். இப்போ பாருங்க, உண்மையிலே கலவரம்ண்டா இதுதான். இது பிரித்தானியாவில் எப்படி அடிக்கிறாங்களேண்டு இதுதான் இனப்ப. இந்த இலங்கையில் பிரச்சனையை பார்க்காதாக்கள் இதை பாருங்க. உண்மையிலே அந்த அவை பார்க்க தெரியும் எப்படி இருக்குமெண்டு. இப்படித்தான் இருக்கும். ஒரு இமிக்ரன்ஸை அடித்து துரத்தேக்கல அல்லது ஒரு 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 வேறு ஆட்கள் உங்களோட வளர்ச்சி கண்டு பொறாமையால் செய்யக்க எப்படி இருக்குமென்று பார்க்க தெரியும். மக்களே வாங்கள்.